அரசாங்கம் - மத விஷயங்களில் பங்கேற்கலாமா என ஈ.வெ. ராமசாமி ஒரு கேள்வி கேட்கிறார். கேட்டது போல் சரியாக நடந்தாரா ஈ.வெ. ராமசாமி என இந்த காணொலியில் காண்போம். அது பற்றி நம் காணொலியில் காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ.வெ. ராமசாமி சொன்னது, அரசாங்கம் மத விஷயங்களில் பங்கேற்பதும் தவறான காரியமாகும். அரசாங்கத்தின் கொள்கை மதச்சார்பற்ற கொள்கை என்று கூறிக்கொண்டு மதப் பிரச்சாரத்தில் ஈடுபடுமானால் எப்படி நாம் கண்டிக்காமல் இருக்க முடியும். விடுதலை 26 நவம்பர் 24. மத நிகழ்வுகளில் அரசாங்கம் கலந்து கொள்ளலாமா எனக் கேட்ட ஈ.வெ. ராமசாமி, அவ்வாறாக அரசாங்கம் மத நிகழ்வுகளில் கலந்து கொண்டால், பகுத்தறிவாதியான தனக்கு அதை கண்டிப்பதைத் தவிர வேறென்ன வேலை எனக் கேட்கிறார். நியாயமாக தான் கேட்கிறார் என சொல்லலாம் என்றாலும், ஈ.வெ. ராமசாமியின் பகுத்தறிவை உற்று நோக்குபவர்கள், எந்த விஷயத்திலாவது அவர் மதத்திற்கொரு கண்ணோட்டம் இல்லாதவராக இருந்து, இது விஷயமாக பேசினால் அவர் யோக்கியர். ஆனால் அவர் பகுத்தறிவு அத்தனை யோக்கியத்தன்மை கொண்டது கிடையாது என விஷயமறிந்தவர்கள் கூறுவார்கள். அது உண்மை என்பதை நிருபிக்கும் வண்ணமே, அரசாங்கமே ஏற்பாடு செய்த பௌத்த மத மாநாட்டில் கலந்து கொண்டு, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத ஆசாமி இந்த ஈ.வெ. ராமசாமி என திரும்பவும் நிருபித்தார். ஆக அரசாங்கம் மத விஷயங்களில் பங்கேற்பது தவறான காரியமாகும் என கூறிக் கொண்டே அரசாங்கம் ஏற்பாடு செய்த மத நிகழ்வில் கலந்து கொண்ட ஈ.வெ. ராமசாமியின் பகுத்தறிவு பித்தலாட்டத்தை பார்ப்பதற்கு முன், மதச்சார்பற்ற கொள்கை என்று கூறிக்கொண்டு மதப் பிரச்சாரத்தில் ஈடுபடுமானால் எப்படி நாம் கண்டிக்காமல் இருக்க முடியும். என்று சொன்ன ஈ.வெ. ராமசாமி, தன்னை பகுத்தறிவாதி என சொல்லிக் கொண்டு, அதற்கு முற்றிலும் மாறாக மத விழாக்களில் கலந்து கொண்ட அயோக்கியத்தனத்தை நாம் எப்படி கண்டிக்காமல் இருக்க முடியும். ஈ.வெ. ராமசாமி அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்த மத விழாவில் கலந்து கொண்ட பிற்போக்குத்தனத்தையும், பகுத்தறிவாதி என கூறிக் கொண்டு குறிப்பிட்ட மத பண்டிகைகளில் கலந்து கொண்ட போலி பகுத்தறிவுத்தன்மையையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். 1954 இல் பர்மிய மியான்மர் அரசு புத்த மாநாடு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்தது.
அதில் கலந்து கொண்டார் வேலை மெனக்கெட்டு ஈ.வே. ராமசாமி. அரசாங்கம் மத பிரசாரத்தில் ஈடுபடலாமா என ஒரு பக்கம் கேட்டுக்கொண்டே. இன்னொரு பக்கம் வெட்க மானமின்றி அவ்வாறான மத நிகழ்வில் கலந்து கொண்டார். பர்மாவை சேர்ந்த திராவிடர் கழக கொத்தடிமை நாரா. நாச்சியப்பன் என்பவர் எழுதிய பர்மாவில் பெரியார் என்ற நூலில் இரங்கூன் வருகை. மோல்மேன் பயணம் என்கிற அத்தியாயத்திலிருந்து. அனைத்துலக புத்த சமய மாநாடு பர்மாவின் தலைநகரான இரங்கூனில் நடக்கவிருந்தது. இம்மாநாட்டை பர்மிய அரசே முன்னின்று நடத்தியது. அப்போது பர்மாவின் தலைமை அமைச்சராக இருந்த ஊ நு புத்தமதத்தில் ஆழ்ந்த பற்றுக்கொண்டவர். உண்மையான சமய நம்பிக்கை உடையவர் சமய நெறிப்படி வாழ்க்கை நடத்தியவர். அவருடைய ஆர்வமும் பெருமுயற்சியும் தான் அனைத்துலக புத்த சமய மாநாட்டின் சிறப்புக்கு காரணமாய் அமைந்தன. புதிதாக புத்தசமயத்தில் சேர்ந்த டாக்டர் அம்பேத்காரின் தலைமையில் இந்த மாநாடு நடந்தது என்கிற நூலாசிரியர் மேலும் கூறியது. டாக்டர் அம்பேத்கார் புத்த சமயத்தில் புதிதாகச் சேர்ந்ததால். அதற்கு புது வலிவும் பொலிவும் கூடியிருந்தது. எனவே மாநாட்டை கூட்டியவர்கள் பெருமைக்குரிய டாக்டர் அம்பேத்கார் தலைமையில் அதனை கூட்டுவதே சிறப்பென்று முடிவு செய்தார்கள். தலைமை அமைச்சர் ஊ நூவின் பேரார்வத்தின் காரணமாக மாநாடு மிகச் சிறப்பாக நடந்தது. இரங்கூனை அடுத்த கபா ஏ என்ற இடத்தில் அமைதி கோபுரம் ஒன்று கட்டி அதன் அருகில் மாநாடு நடைபெறுவதற்காக மலைக்குகை போன்ற அமைப்புடைய ஒரு பெரிய கூடம் கட்டப்பட்டது. அந்த கூடத்தில் தான் உலக புத்தசமயத் தலைவர்கள் கூடினார்கள். டாக்டர் அம்பேத்கார் இந்த மாநாட்டில் பெரியாரும் கலந்து கொள்ளவேண்டும் என்று விரும்பினார். அவருடைய விருப்பத்தை மாநாட்டுக் குழுவினர் ஒப்புக் கொண்டனர். உடனே பெரியாருக்கு தந்தி பறந்தது. உயிர் நண்பரும் தாழ்த்தப்பட்ட மக்களை முன்றேற்றுவதற்கென்றே வாழ்வை ஈடு வைத்தவருமான மற்றொரு தலைவர் அம்பேத்கார் அழைக்கிறார் என்றவுடன் பெரியாரும். தம் மற்ற வேலைகளையெல்லாம் புறத்தள்ளி விட்டு உடனே புறப்பட்டார். என்கிறது நூல். ஆக ஒரு அரசாங்கம் மதச்சார்போடு ஒரு மாநாடு நடத்துகிறது. ஒரு அரசாங்கம் மதச்சார்போடு நடக்கலாமா என்றொரு கேள்வியை அறிவுடன் கேட்டுவிட்டு. இன்னொரு புறம் சற்றும் அறிவின்றி அரசாங்கம் ஏற்பாடு செய்த மத மாநாட்டில் கலந்து கொண்ட ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனத்தை. முரண்பாட்டை என்னவென்று சொல்வது. பௌத்தமும் இந்து மதமும் ஒன்றா பௌத்தம் உயர்ந்தது பகுத்தறிவுத்தன்மை கொண்டது என பெரியாரிய கொத்தடிமைகள் சொம்படிப்பார்கள். உண்மையில் பௌத்தத்தின் யோக்கியதை பர்மாவிலேயே எவ்விதமாக இருந்தது.
மாநாடு நடந்த 1954ஆம் ஆண்டுக்கு முன்பே தமிழர்களை பர்மிய பௌத்த பயங்கரவாதம் விரட்டியடித்தது என்கிற வரலாறுள்ளது எனும்போது. ஈ.வெ. ராமசாமி கலந்து கொள்ள யோசித்திருக்க வேண்டும். ஈழத்தில் தமிழர்களை இனப்படுகொலை செய்தது என்பதோடு தற்காலத்தில் ரோங்கியா முஸ்லிம்களை இனப்படுகொலை செய்தது பௌத்த பயங்கரவாதம் தானே. மதவாதமும் பயங்கரவாதமும் இல்லாத மதமே உலகில் இல்லை என்கிற தெளிந்த புத்தி ஈ.வெ. ராமசாமிக்கிருந்திருந்தால். மதப் பிரச்சாரம் செய்யும் அரசாங்ககளில் பௌத்த மதத்தத்திற்கு மட்டும் முட்டாள்தனமான விதிவிலக்களித்திருப்பாரா? அம்பேத்கர் பகுத்தறிவாதியோ நாத்திகவாதியோ அல்ல அதனால் அவர் பௌத்தத்திற்கு பின்னால் போனார். ஆனால் பகுத்தறிவாதி என சொல்லிக் கொண்டு ஈ.வெ. ராமசாமி பௌத்தத்தின் யோக்கியதை தெரியாமல். பகுத்தறிவு மதம் உலகில் முதல் பகுத்தறிவாதி புத்தன் என்றெல்லாம் உளறியது. அவரின் அறிவு தெளிவின்மையை தான் காட்டியது. பௌத்தம் எத்தனை மூடநம்பிக்கை கொள்கைகளை சுமந்து கொண்டுள்ளது என பல பதிவுகளில் இதற்கு முன் எழுதி இருக்கிறோம். புத்தனே சொர்க்கம் நரகம் மறுபிறவி என்றெல்லாம் கூறிக் கொண்டு இருந்தவர் தான் என்பதையும் தெளிவு படுத்தி உள்ளோம் முந்தைய பதிவுகளில். இந்த பதிவுக்காக கர்ப்பிணியாக்கப்பட்ட ஒரு பெண் பிக்குனி கதையை இலங்கையிலிருந்து எடுத்து தருகிறோம். இலங்கையிலிருந்து வெளிவந்த புரட்சி எப்எம். காம் மே 7 2014 தேதியன்று வந்த ஒரு செய்தி. திருகோணமலையில் கர்ப்பமான இளம் பௌத்த துறவி அவசர சிகிச்சை பிரிவில். சம்பந்தப்பட்டவர்களுக்கு பொலிஸ் வலைவீச்சு. என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. பெண் பௌத்தத்துறவியை கர்ப்பிணியாக்குகிற லட்சணத்தில் தான் பௌத்தமுள்ளது. திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வயிற்று வலி எனக் கூறி அனுமதிக்கப்பட்ட பௌத்த துறவி கர்ப்பிணி என தெரிய வந்துள்ளது. என்கிறது அந்த செய்தி மேலும். பாலியல் வன்கொடுமை செய்வதில் சாமியார் பாதிரிமார் பௌத்தத்துறவி என எந்த வித்தியாசமுமில்லை. இதில் மட்டுமல்லாமல் ஏனைய ஒழுக்கக்கேடு. மதவெறியை ஊட்டுகிற விஷயங்களிலும் பௌத்தத்திற்கும் பிற சமயங்களுக்கும் வித்தியாசமில்லை. அரசாங்கம் மத விஷயங்களில் பங்கேற்பதும் தவறான காரியமாகும். அரசாங்கத்தின் கொள்கை மதச்சார்பற்ற கொள்கை என்று கூறிக்கொண்டு மதப் பிரச்சாரத்தில் ஈடுபடுமானால் எப்படி நாம் கண்டிக்காமல் இருக்க முடியும். என சொன்ன ஈ.வெ. ராமசாமி பௌத்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தால். வாயில் சொன்னதை செய்த வீரர் என கூறி இருப்போம். ஆனால் சொன்னதிலிருந்து மாறுபட்டு செயல்பட்டதால். பாரதி சொன்னது போல் வாய்ச் சொல்லில் தான் வீரர் என சொல்ல வேண்டியுள்ளது.